கோவை நாடாளுமன்றம், பொள்ளாச்சி நாடாளுமன்றம் இரண்டு நாடாளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளர்கள்
வரலண்ணா.
ராமச்சந்திரன் அவர்களும் கார்த்திகேயன் அவர்களும் இன்றைக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய பேராயர் அவர்களை
வரலண்ணா. வரலண்ணா. மைக்கு மேலே தூக்கணும். ஓ, தூக்கணும்.
சந்தித்து ஆசீர்வாதம் வாங்க இங்கெல்லாம் வந்திருந்தோம். இன்றைக்கு கோவை நாடாளுமன்றத்திலும் பொள்ளாச்சி நாடாளுமன்றத்திலும் அதிமுக கூட்டணி, எடப்பாடி தலைமையிலான கூட்டணி உறுதியாக வெற்றி பெறுவது உறுதி. என்றால் மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம தான் கொடுத்துருக்கோம். எந்த கட்சியும் கோயம்புத்தூருக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறோமே, இந்த ரேஸ் கோர்ஸில் இருக்கக்கூடிய இந்த நடைப்பயணை உட்பட இந்த வளர்ச்சிகள், ஸ்மார்ட் சிட்டியில் ஸ்மார்ட் ரோடு இதெல்லாம் கூட பார்த்தாலே தெரியும். இது மட்டுமல்ல, மிகப்பெரிய வளர்ச்சியை 50 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை கொடுத்துருக்குறோம். மக்கள் நினைத்து பார்க்கிறார்கள். திமுக அரசு 3 வருஷம் எதுவுமே பண்ணல. பாரதிய ஜனதா கட்சியும் இன்றைக்கு மத்தியில் அவங்க வந்து தொடர்ந்து இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அண்ணாமலை வந்து 500 நாட்களில் 100 திட்டங்களை தருவேன்னு சொல்கிறது விவரம் தெரிஞ்ச மக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகாரம் பூரா இப்போவே இருக்குது, இப்போவே செய்யலாம். ஏர்போர்ட்டில் பொறுத்தளவுக்கு சர்வதேச விமான நிலையம் முனையம் அமைப்போன்னு சொல்லியிருக்காரு. ஏர்போர்ட்டுக்கு வந்து edapadiyar முதலமைச்சர் இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது நேரடியாக சொல்லி சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு வந்து, அப்போ திமுக ஆட்சி அங்கே இருக்கக்கூடிய லேண்டு 500 ஏக்கர் எடுக்க வேண்டியது ஜீரோ வேல்யூ பண்ணி விட்டாங்க. யாரும் லேண்டு கொடுக்கல, 20 வருஷம் போராடிட்டு இருந்தாங்க. நம்ம தான் கூப்பிட்டு வந்து மீட்டிங் போட்டு அவங்கள வர வச்சு பேசி நிதி ஒதுக்கி இடம் எடுக்கவே ஆரம்பிச்சார். திமுக ஆட்சி வந்து 3 வருஷம் அவங்களும் ஒன்றும் பண்ணல, மத்திய அரசு ஒன்றும் பண்ணல. இவங்க 2 பேரும் போட்டி போட்டு ஏர்போர்ட் அப்படியே வச்சாங்க. எல்லா வேலையும் நம்ம முடிச்சு வச்சோம். அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேச தயாரில்லை. புதுசாக இப்போ எப்படி திமுக 590 வாக்குறுதியை கொடுத்தாங்க, எல்லாம் நிறைவேற்ற சும்மா சொல்கிறாங்கல்ல, அதே போலதான் இது.
நான் கேமரா உள்ளே கொண்டு போங்கண்ணா. உள்ளே கொண்டு போங்க. யாரு?
ஆகவே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதிமுக மட்டும்தான் கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திமுக அவங்க கணக்கில் பெருசாக இல்லை. திமுக அதிமுக போட்டி. ஆனால் இன்றைக்கு பார்த்து திமுக ஓட்டு போட மக்கள் தயார். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மீடியா மூலமும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் மூலிமா அப்படியே மிகப்பெரிய அளவில் பரப்புகிறாங்க. இப்போ பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து வெற்றி பெறது மாதிரி, அண்ணாமலைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி மொத்தமாகவே திரும்ப சொல்கிறேன், 4% 3% ஓட்டு தான் பிஜேபி. இன்னைக்கு சில பெரிய செல்வாக்கு வந்துருச்சு, ஆதரவு வந்துச்சு, அவங்க 10% போட வந்தாலும் 15% அதுக்கு மேலாம் தாண்டவே முடியாது. அவங்க அவ்வளோதான், மூணாவது இடம் தான், மாற்று கருத்து இல்லை. இப்போ சொல்ற மூணாவது இடம் தான் பிஜேபி. ஆனால் இப்போ ஒரு புதுசாக இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு வந்து வந்து பிஜேபி அண்ணாமலை இன்னைக்கு பெரிய செல்வாக்கா எல்லாமே அவர் ஜெயிக்க போறாருன்னு சொல்லி இது பண்ணி இப்படி அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு தயார் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கம் விட்டுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி 38.9%, திமுக 33.4%, அண்ணா திமுக இங்கே ராமச்சந்திரன் போட்டு 18.5, அதே போல நாம் தமிழர் 6.8. இப்படி எல்லாம் ஃபோக்கஸாக இன்றைக்கு மீடியாலையும் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஒரு மாயை உண்டு பண்ணுறது. அதிமுக இங்கே எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சிக்கு 4 எம்எல்ஏ, குறிப்பாக கோயம்புத்தூரில் ஒரு எம்எல்ஏ இருக்கிற அதிமுக இருக்காங்க. அதிமுக சேர்ந்தவங்க இருந்தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே இப்படி ஒன்று வந்து கிரியேட் பண்ணி விட்டு இப்போ சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒவ்வொரு பூத்துலேயும் ஃபஸ்ட்டு ஆள் போட்டு ஆள் போடுங்க, ஆள் இருக்காங்களா ஃபஸ்ட்டு களத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா களத்தில் அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மக்களிடம் இன்னைக்கு அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஆகவே மக்கள் தெளிவாக அதிமுக வந்தால் தான், குறிப்பாக இங்கே ராமச்சந்திரனும் பொள்ளாச்சியில் கார்த்திக் கந்தசாமி அவர்களும், அதே போல் நீலகிரியில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களும், திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நம்முடைய திருப்பூர் வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களும், அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஈரோட்டில் ஆற்றல் அசோக், இவங்கெல்லாம் தான் இங்கே ஜெயிக்க போகிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதிமுகவுடைய கோட்டை மட்டுமல்ல, அதிமுக மட்டும்தான் அதிகமான திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு. இவ்வளோ பாலம் இன்னைக்கு கோயம்புத்தூர் நடக்குதுன்னா இன்னைக்கு உங்களாக தெரியும், chennai தான் அதிகமான பாலம். நம்ம கொண்டு வந்த பாலமே திமுக முடியும். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் இன்னைக்கு எப்படி அற்புதமாக மேம்படுத்தி, அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா சாலைகளும் இன்னைக்கு அதிகமாக போட்டுருக்கோம். 6 புதிய கல்லூரி கொண்டு வந்துருக்கிறோம். 2000 ரூபா ஃபீஸில் படிக்கிறாங்க ஏழை மக்கள். 6 புதிய கல்லூரி சாதாரண விஷயம் கோயம்புத்தூர் edapadiyar கொடுத்தார். தாலுகா ஆஃபீஸ் ஒரே ஒரு 2 தாலுகா தான் இருக்கும், எல்லாம் இங்கே வருவாங்க மக்கள், கஷ்டப்படுவாங்க. கிட்டத்தட்ட 6 தாலுகா கொண்டு வந்துருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூரில், மதுக்கரையில், கிணத்துக்கடவுல, ஆனைமலையில், அன்னூரில் இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்படி எல்லாம் மக்கள் அங்கேயே இந்த பிரச்சனைக்கு இருக்கிறாங்க. அரசு மருத்துவமனை எப்படி மேம்படுத்தியிருக்கிறோம்? சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை இங்கேயே நடக்குது. chennai போயிட்டு தாங்க மக்கள் 25 கோடி கேன்சர் மிஷின் வாங்கி கொடுத்தோம். எல்லா தாலுகா ஆஃபீஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேம்படுத்தியிருக்கிறோம். அது அதிக படுக்கை உள்ள மருத்துவமனையை மாற்றிருக்கிறோம். இன்னும் சொல்லிட்டே போகலாம். அத்திக்கடவு அணை திட்டம் 70 ஆண்டுகால பிரச்சனை முழுமையாக நிதி ஒதுக்கி தந்தது edapadiyar. இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருமே பேசிக்கிட்டே இருந்தாங்க. edapadiyar முழுமையாக நிதி ஒதுக்கி வந்து இன்னைக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். 95% பணி முடிஞ்சு இந்த திமுக அரசு துவக்கி வைக்கும். ஏர்போர்ட் விரிவாக்கம் 20 ஆண்டுகால பிரச்சனை முடிச்சு வந்ததும் நம்முடைய அண்ணா திமுக. ஆகவே இன்றைக்கு அதையெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒன்று சொல்லியிருக்காரு அண்ணாமலை, அந்த 100 திட்டங்கள் கொண்டு வரோம். ஆனைமலையார் நல்லார் திட்டம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு திட்டம் நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்த்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சூலூர், இந்த பகுதி மூலம் இருக்குது, ஈரோடு. இந்த திட்டம் வந்து நீண்ட காலமாக விவசாயிகள் மக்கள் எதிர்பார்த்தாங்க. இதுக்கு edapadiyar முதலமைச்சர் இருக்கும்போது கேரளா சீஃப் மினிஸ்டர் நேராக போய் பார்த்து, நான் கூட போயிருந்தேன். நேராக போய் பார்த்து ஒரு கமிட்டி அமைக்க வச்சு பல கூட்டங்கள் நடத்தி வச்சு அதை எடுத்துட்டு செய்யக்கூடிய வாய்ப்பை புதிய உத்வேகத்தோடு எடுத்துட்டு போனது edapadiyar அவர். அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இன்னைக்கு பேசக்கூடிய அண்ணாமலை அப்போ வந்து இப்போ இவ்வளோ நாளாக தலைவராக இருக்கார், எல்லா மத்திய அமைச்சரும் இவருக்கு எடுத்தா வர்றாங்க. இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து நான் வந்தால் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஏமாத்துற வேலை. கண்டிப்பாக திமுக ஒன்றும் பண்ணல, பிஜேபி ஒன்றும் பண்ணல. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு அது மட்டும் இல்லை, ஆனைமலை நல்லார் திட்டம் எப்படி நிறைவேறும்? 2 மாநிலங்களுக்கு உள்ள பிரச்சனை, 2 மாநிலங்களுக்கு உள்ள பிரச்சனை. கேரளாவில் பிஜேபி ஆளுங்கட்சி வரப்போகுதா, இல்லை tamilnadu ஆளுங்கட்சி வரப்போகுதா? இது நடக்கவே நடக்காது. ஆகவே இது 2 மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. edapadiyar தெளிவாக எடுத்துட்டு போயிருக்கார். மீண்டும் edapadiyar முதலமைச்சராக வருவார், அம்மாச்சி வரும். அப்போ தான் ஆனைமலை நல்லார் திட்டம் மீண்டும் உயிர் பெறும். ஆகவே எனக்கு இந்த மாதிரி ஏமாத்துறத கண்டிப்பாக மக்களை ஏமாத்துறது இந்த மாதிரி கண்டு இந்த ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, அண்ணாமலை விடக்கூடாது. இந்த கட்சி அதிமுக அழிப்பேங்கிறார், edapadiyar உண்டிலின் பண்ணுவேங்கிறார். இதுக்கெல்லாம் வந்து இத்தனை திட்டங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து edapadiyar காரணம், அம்மா அரசு காரணம். இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்து edapadiyar அழிப்பேன்னு சொல்லிட்டு, அதே போல் அதிமுக அழிப்பேன்னு சொல்லி 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. நீ அரசியலுக்கே வந்தார். எப்படி நியாயம்? 50 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறோம். அத்தனை திட்டங்கள் tamilnadu க்கு கொடுத்தது அதிமுக, tamilnadu டைய உரிமையை மீட்டெடுத்தது அதிமுக. ஆகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆகவே நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கு edapadiyar அவர்கள் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு. edapadiyar இத்தனை திட்டங்களை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு சில பேர் ஒரு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேர்லாம் இப்போ அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. மேல்மட்டம்னா எப்படி?
கீழே இருக்கிற தொண்டர்களும் நடுநிலையாளர்கள் எல்லாம் அதிமுக ஆதரவு. மிகப்பெரிய வெற்றி ராமச்சந்திரன் உறுதி. ஒரு சில பேர் இப்படி தகவல் சொல்கிறாங்க, பத்திரிகை நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்போ நீங்கள் வந்து edapadiyar வந்து அரசியலில் அவர் இல்லாமல் பண்ணுவேன், அதிமுக அழிப்பேன்னு சொல்ல நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா நம்ம சொல்கிறத? ஆகவே தயவு செஞ்சு கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு இத்தனை திட்டங்கள் தந்துட்டு உரிமையோடு உங்களுக்கு வாக்கு கேட்குறோம், உரிமையோடு கேட்குறோம். இவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். மீதி விடுபட்ட திட்டங்கள் 3 வருஷமாக திமுக எதுவும் செய்யலை, திமுக புறக்கணித்த எதுவும் செய்யாத மீண்டும் திட்டங்கள் கொண்டு வரணும், அதிமுக தான் வரணும். எங்களது வேட்பாளர்கள் ராமச்சந்திரன் வெற்றி பெறணும், கார்த்திகை பிரசாத் வெற்றி பெறணும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய அதிமுக வெல்ல வேண்டும். ஆகவே நீங்கள்லாம் கண்டிப்பாக எடுத்து சொல்லுங்கள். பத்திரிகை நண்பர்கள்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாமல் களத்தில் வந்து சந்திக்க சொல்லுங்கள். இப்படி வந்து ரூமில் உட்காந்துட்டு இப்படியெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இப்படி பண்ணுனா எந்த மக்களும் ஏமாற மாட்டாங்க.
அப்பதான் தெரியும். நீ உங்களுக்கு.
என்ன திமுகவுக்கு 18% ஆமா இவங்க மிஸ் பண்ணுறாங்க. பிஜேபி எங்கே போட்டியில் இருக்குது? ஃபஸ்ட்டு களத்தில் மீடியாலையும் இதில் பேட்டி கொடுக்கறதுல இதில் தான் போட்டியில் இருக்குது. ஆகவே அதிமுக வெற்றி பெறது உறுதி, ராமச்சந்திரனுடைய வெற்றி உறுதி, கார்த்திகை பிரசாத்துடைய வெற்றி உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.